ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் Vv Victory successful IAS my YouTube channel. Please share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ்நாடு காவல்துறையில் இந்த கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த கால்ஃபரில் நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணோன்னா நல்ல டேலண்டான அறிவு உள்ளவங்கள்ட்ட வந்து நம்ம கற்றுக்கிட்டா நிச்சயமாக எளிய வழி வெற்றியும் ஈஸியாக வெற்றி பெறலாம். ஓகேவா? நம்ம யூடியூப் சேனலில் அனலைஸ் பண்ணி இந்த டாப்பிக்லேருந்து நிச்சயமாக ஒரு 3 கொஷின் வரும், இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 3 கொஷின் வரும். நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக தமிழில் எப்படி எளிய மார்க் வாங்க முடியும் பார்ப்போம் வியூவர்ஸ். ஓகேவா? இப்போ போகலாம். தமிழ் நூல் சிறப்பு பெயர்கள் கேட்பாங்க. நிச்சயமாக ஒரு 3 கொஷின் கேட்டிருக்காங்க போன இதில் வந்து பிசியில். அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச கொஷின் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான கொஷினாக தான் இருக்கும். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்பாங்க. அகநானூறு, ராமசரிதம், கம்ப ராமாயணம், மணநூல்னா சீவக சிந்தாமணி, தமிழர் வேதம்னா திருமந்திரம், இரட்டை காப்பியம்னா சிலப்பதிகாரம். ஓகே, உலக பொதுமுறைனா திருக்குறள், தமிழர் வேதம்னா திருமந்திரம், தமிழ் மறைனா திருக்குறள். ஓகே, திருக்குறள்லேருந்து கேட்பாங்க. திருக்குறள் எத்தனை இயல் கூட கேட்கலாம், 9 இயல்கள். ஓகே, இதெல்லாம் முக்கியமான கொஷின். லாஸ்ட்டு சமயத்தில் போகிறப்ப இதை பார்த்துட்டு போங்க. அடுத்ததாக தமிழ் அறிஞர்களை பார்க்கலாம். வியூவர்ஸ், தமிழ் அறிஞர்கள் பேரறிஞர் அண்ணாதுரை. ஓகே, அவருக்கு தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டால் அண்ணாதுரை. ஓகே, அதுக்கடுத்து பன்மொழி புலவர் அப்பாதுரை. கவிக்கோ யாருன்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான். இதெல்லாம் அறிஞர்களுடைய பட்டப்பெயர்கள். ஓகே, அதுக்கடுத்து பார்ப்போம். திருப்புகழ், அந்த கவி, இதெல்லாம் அருணகிரிநாதரோட பெயர்கள். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. வள்ளலார், சன்மார்க்க கவி அப்படின்னு 2 பேர் இருக்குது. அது யார் கேட்டால் ராமலிங்கம் பிள்ளை, அவர் பேரை குறிக்கும். ஓகே, மூத்த அறிஞர் யாருன்னு கேட்டால் ராஜாஜி. இது ஜிகேலையும் கேட்கலாம், தமிழ்லையும் கேட்கலாம். ஓகே, அப்புறம் தமிழ் மூதாட்டி யாருன்னு கேட்டால் ஔவையார். ஓகேவா? அடுத்த கவியரசு. கவியரசு யாருன்னு கேட்டால் கண்ணதாசன், அவருடைய அறிஞர் பெயர். கவி சக்கரவர்த்தி யாருன்னு கேட்டால் கம்பர். ஓகே, இதுதான். பொது உடைமை கவிஞர் யார் கேட்டால் கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டையார் யாருன்னு கேட்டால் கல்யாண சுந்தரனார். காளமேக கவினா ஆசு கவி என்றால் காளமேக கவி அவர் பேர். ஒப்பிலக்கணத்தின் தந்தை அப்படின்னு யாருன்னு கேட்டால் அது கால்டுவேல். ஓகே, அப்புறம் நிறையா கொஷின் இதெல்லாம் கேட்போம். முக்கியமான கொஷின் தான் நம்ம ரீடிங் பண்ணுறோம். இது நீங்கள் தொண்டசீர் பாவுவர் அவருன்னு கேட்டால் சேக்கிழார். இதெல்லாம் முக்கியமான கொஷின். திருமூலர் மூலர் அப்படின்னு இருந்தாலே திருமூலர் அவர் பேர் வரும். உவமைக் கவிஞர் யாருன்னு கேட்டால் சுரதா. சுரதா பேரை டிக் பண்ணுங்க. கானா கானா சுப்பிரமணியன். கானா சு கேட்டால் சுப்பிரமணியன் அப்படின்னு நீங்கள் பேரை எடுத்துக்கணும். ஓகே, மகாகவி, தேசிய கவி, விடுதலை கவி இதெல்லாம் யாருன்னு கேட்டால் சிவசுப்பிரமணிய பாரதியாரை குறிக்குது. ஓகே, இதுதான் முக்கியமான கொஷின். தெய்வ புலவர், வள்ளுவர், முதற்பாவலர், சொன்னாப்பேதர் இவரெல்லாம் யாருன்னு கேட்டால் திருவள்ளுவரை குறிக்கும். ஓகே, தெய்வநாய பாவனர்கால அவருக்கு மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறுனா யார் குறிக்கும்? தேவநாய பாவாணர். ஓகே, தமிழ் வியாசர் யார் கேட்டால் நம்பியாண்டார் நம்பி. இதை மட்டும் பார்த்துக்குங்க. தமிழ் நாடக பேராசிரியர் பம்மல் சம்பந்த முதலியார். நிச்சயமாக தமிழ் அறிஞர்கள்லேருந்து 2 கொஷினும், தமிழ் சிறப்பு நூல்லேருந்து ஒரு 3 கொஷினும், 5 கொஷினும் உங்களுக்கு வருங்க. அறிஞர் பொருள் பார்ப்போம். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். விவசாய அறிஞர் பொருளில் பார்ப்போம். சிந்தைனா மனம். ஓகே, அது பாரு. திருநா செல்வம், மடினா சோம்பல், தாழ்னா முயற்சி. ஓகே, இதெல்லாம் முக்கியமான கொஷினாக தான் சொல்கிறோம். மாசுனா குற்றம், கேண்மைனா நட்பு, ஆதினா முதல். இதை பாருங்க. புனல்னா நீர் இருக்குது, புலம்னா புலமை. ஓகே, தெங்கம்பழம்னா முற்றிய.